ஆமா ஆமா, ஒட்டிட்டு கிடக்குது. அதோ
வேறு எப்படி ஏறுதுன்னு.
இவர் தான் மக்களே இந்த மேட்டூர் டேமோட பொறியாளர். வணக்கம் மக்களே, welcome back to my channel. போன வீடியோ வந்து நாங்கள் மேட்டூர் டேமுக்கு வெளியே இந்த மீன் குழம்போட சாப்பிட்றது வீடியோ போட்டிருந்தோம். அதோட கண்டினியூ பார்ட் தான் இது. டிக்கெட்டு, அதாவது உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட்டு 10 ரூபா ஒரு நபருக்கு. அப்புறம் செல்ஃபோனு, கேமரா இதுக்கெலாம் தனித்தனியாக டிக்கெட் எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டிக்கெட் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போகிறோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் டேமை உள்ளே சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது dam பார்க்கு உள்ளே சுற்றி பார்க்க போகிறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னு. இதான் என்ட்ரன்ஸ் மக்களே, உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு நுழைவு கட்டணமும் ஒரு நபருக்கு 10 ரூபா. அப்புறம் கேமரா ஃபோன், அதாவது கேமரா ஃபோனுக்கெலாம் அதுக்கு தனித்தனியாக 10 10 ரூபா வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். சரி, உள்ளே போகலாம் மக்களே. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வாய்க்கால் மாதிரி, அதாவது டேம்லேருந்து உபரி நீர்லாம் வெளியேற்றுறதுக்கு வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி இருந்தது. அதில் மீன்லாம் நிறைய இருந்தது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மக்களே, நான் சொல்லியிருந்த ஆறு இதுதான். அதாவது டேம்லேருந்து தண்ணி வெளியேற்றுற இடம். இதாவது முன்பக்கம், பின்னாடி வந்து போகல, போனால் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் இருந்தது. மீனும் நிறைய பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் தெரியும்.
மீனை காட்டுறேன்டா தூக்கி.
மீன் பாருங்க.
அது நிறைய மீன்.
இங்க பாரு மீன் தெரியுதா?
மக்களே, உள்ளே வரும்போது அந்த மேட்டூர் அணை அப்படிங்கிற ஒரு போர்டு வந்து அழகாக தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடியே நமக்கு தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரிலாம் அழகாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இப்போ தான் டெவலப் பண்ணியிருப்பாங்க போல். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்குது மக்களே. ரோடு நல்லா ஃபேவர் பிளாக்லாம் போட்டு ரோடெலாம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
டயர்ட் ஆயிருவேன்.
யானை
ஆமா, குளிக்கலாமான்னு கேக்குறோம்.
எப்படி அப்படி தாண்டா போகணும் ஃபஸ்ட்டு, இப்படி போய் சுற்றிட்டு தாண்டா வரணும்.
பார்க்கு அப்படி போய் போகலாம், இப்படி போய் போகலாம்ல, எதுவும் ஒன்றும் இல்லை. இல்லை, வா.
எப்படி வேணால் போகலாம்.
சும்மா நடந்து போயிட்டு அங்க பார்க்க உட்காந்துடலாம்.
ஆனால் இப்படி போனால் டேரெக்டாக பார்க் அந்த இடத்துல தான் பார்க்.
ரெண்டு சைடு ரெண்டு யானை.
பாத்ரூம் தான் இங்கே இருக்குது பாரு. அது ரெண்டுமே பாத்ரூம் தான் போ.
மக்களே, இந்த காட்சியை பார்க்கும்போதே சும்மா அருமையாக இருக்குது. போய் குளிக்கலான்னு இருக்குது, ஆனால் குளிக்கிறதுக்கு தான் இடம் இல்லை.
புதுசாக ஓட்டி வைக்கிறாங்களா? அன்னைக்கு ஓடி வந்து விழுந்தானுங்களே, இதுலேயே விழுந்தானுங்க.
மக்களே, இதுதான் அந்த டேமோட வரைபடம். அதாவது எங்கெங்கே எப்படி இருக்குது, வாட்டர் ஃப்ளோலாம் எப்படி போகுது அப்படின்னு ஒரு இது. ஸ்டான்லி அம்மையார் பூங்கா. மக்களே, இது வந்து டேமோட வாட்டர் சோர்ஸ் பற்றி எவ்வளோ ஃபீட் உயரம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கார்ல வரும்போதே அந்த மலை கிட்ட எல்லாம் பயங்கரமா பனி பெய்யுது.
இந்த ரோடு இப்படியே போனோம்னா இந்த மலையில தான் ஏறும். போலாமா?
போலாம் போலாம். இன்னும் பார்க்குக்கே போல.
அப்படியே போகலாம், அப்படியே போய் இப்படி வரலாம்.
மக்களை, இந்த இடம் தான் நம்ம மிஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா அந்த சைடு போகலாம். அந்த வியூவும் நல்லாயிருக்கும். அது ஏதோ வேலை நடக்குன்னு அந்த சைடு விடல, அதனால் இங்கேருந்தே காட்டுறேன் பார்த்துக்குங்க. இது உபரி நீர் வந்து வெளியே வருது டேம்லேருந்து. இது வந்து ஒரு சைடு, அந்த சைடு வந்து அந்த 16 கண் மடுத்தாது, அது வந்து அந்த சைடு இருக்குது மக்களே ஆப்போசிட்டில்.
மக்களே, அதில் நடக்கிற மாதிரி விடுவாங்க. இப்போ ஏதோ கட்டுமான பணிகள் அங்கே நடக்கிறங்காட்டி இப்போ அங்கே அந்த சைடு விட்றதில்ல. அதனால தான் உங்களுக்கு இப்படி காட்டுறேன் பாருங்கள். அங்கே அந்த பாலத்து மேலே போனால் இன்னும் செம்மையாக இருக்கும். ஆனால் போக முடியல, அவ்வளோதான். பாருங்கள்.
இன்னைக்கு தொடங்கி சொல்லி அம்மா கொடுத்துதான் இரு இரு இன்னும் காட்டுறேன்.
மக்களே, நல்லா அழகு செடியெல்லாம் வச்சு மரம்லாம் வச்சு செம்மையாக இருக்குது மக்களே. பார்க்குறக்கே நல்லா வியூலாம் நல்லாவே இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. ஒரு நாள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ்ன்னு நம்ம சொல்லலாம் mettur dam park.
இல்லைங்க,
கவ்விதான் தூக்கிட்டு போறீங்க. வாங்க, மரத்து மட்டும் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கீங்க.
இந்த இது வழியே போகலாமாடா?
அதான் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று.
ஒண்ணுதான்.
சரி, அப்போ அப்படி போயிடலாம்.
அந்த கட்டில் லெஃப்ட் லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட் லெஃப்ட் எடுங்க. அப்படியே
லெஃப்ட் எது ரைட் எது?
ஏய் டைனோசர்ரா.
அனல் மின் நிலையம் கரண்ட் தயாரிக்கிற இடம் அது. செல்ஃபி எடு.
உள்ளே விட மாட்டாங்களா?
அங்கே எடுத்து வைக்கிறோம்.
அது அங்கே டைனோசர் பார்த்தீங்களாடா?
உள்ள விட்டா நல்லா குளிச்சு எந்திரிச்சிருவானுங்களே.
அது இங்கே வரு, போய் குளிக்கலாமா?
உள்ள ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்கிறான்.
வா. அங்கே ஒரு பையன் உட்காந்துருக்கான் பாரு உள்ள. இந்தா அந்த சைடு உட்காந்துருக்கான்.
பாரு.
அங்கே பாரு டைனோசரு. டே மகி, டைனோசர் பாரு.
டைனோசர். அதை பார்த்து செழிச்சு போச்சு எனக்கு. இது வந்து நாங்க வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க.
பெயிண்ட் அடிச்சிங்களா?
பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க அப்போ.
ஆ.
இப்போ கலர் போயிடுச்சு. அப்படியே வா. ஏய், அப்படியே வா. அது திறந்து செல்ல வேணா எடுத்துக்க.
என்ன எருமாடா? என்னது யமதர்மனா? நாளைக்கு நியூ இயரு. நியூ இயருக்கு முன்னாடி நாளே இவ்வளோ கூட்டம் இருக்குது. நாளைக்கு வேணால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்.
கூட்டம் இருக்கு, நாளைக்கு இருக்கு. இன்னைக்கே இவ்வளவு இருக்கு, நாளைக்கு
கடை இங்கே பாருங்க கூட்டத்தை.
கொஞ்ச நேரத்துலயே போனா சந்தையில போய் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிடலாம்.
சீக்கிரம் போயிடலாம். 5 மணிக்கெல்லாம் அங்கே போயிடலாம் பாரு, 6 மணிக்கெல்லாம்.
இல்லை கூட்டத்தை பாருங்க, இவ்வளோ கூட்டம்னு.
மக்களே, லவ் பேர்ட்ஸ் இருக்குது அதிகமாக. ஆனால் ரொம்ப கூண்டு வந்து ரொம்ப அந்த ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதான் ஒன்றுமே தெரியல நமக்கு.
ஒன்றுமே.
வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நேர்லேருந்து பார்த்தாலும் ஒன்றும் தெரியல அவ்வளோக்கா உள்ள. ஆனால் நிறைய லவ் பேர்ட்ஸ் நிறையா இருக்குது மக்களே.
இங்கே என்னது புறாவாது? முயல். டேய் முயல்ரா.
ஏ முயல், இங்க வா. ஆதி முயல் நிறைய இருக்குமே, மூடி வச்சிருக்கிறாங்களா? இல்ல, ரூம் இருக்குது, மூடி.
இங்கே என்னமோ இருக்கு. இங்கே என்ன இருக்கு? முதல்ல இல்லை. இங்கே இல்லையே.
இல்லை, சின்ன முதல்ல
எங்க?
இங்க இருக்குது பாரு முதல்ல.
எங்க?
இங்க கிடக்குது பாரு.
ஐயோ.
ஐயா, அதே இது உடக்கா மாதிரி கிடக்குது.
ஏ ஆமா ஆமா, ஒட்டிட்டு கிடக்குது. அதோ இருக்கு.
தெரியலையே ஒண்ணுமே.
சின்ன மாடல் ஏதோ இந்த லெஃப்ட்ல, சாரி, இந்த ரைட்ல நேர மூலையில பாரு.
இங்க பாரு,
ஆதி இங்க பாரு, முயல்.
ஏ முயலை பாருங்க, வேற சாமி கும்பிட்டு வேற முயல்லாம்.
இதெல்லாம் சாமி கும்பிட்டு இருக்குது.
கை வையாது, கடிக்கிறதுன்னு பார்ப்போம்.
வேண்டாம் வேணாம், கடிச்சிரும்.
வெளியே வருமா?
வராது.
இல்லடா, அது எலிடா.
எலியா?
அறிவு கெட்டவனே.
நிஜமாலுமா? அது என்ன எலி? அது பேர் சொல்லுவாங்களே ஏதோ.
அது ஒரு டைப் ஆஃப் எலிடா அது.
அது
அது போய் பார்க்கலாம் வா.
முதல்ல ஃபிஷ் முதல்ல.
ஃபிஷ் எல்லாம் வேஸ்ட்டு.
ஃபிஷ் வேஸ்ட் இல்லை, முதல்ல ஃபிஷ் பார்க்கலாம்.
சரி போலாம் இரு, போகலாம்.
பாட்டு போலாமா?
இந்த இங்கே இருக்கிறத பாட்டு போயிடலாமா? பாம்பு
இந்த பாம்பு அங்க போய் பார்க்கலாம்.
பாம்பு குட்டியை பார்க்க போகிறோம்.
முதல்ல
இந்த அங்கே வர்றா. ஒன்றே ஒன்று தானா? ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்கு, இந்த பக்கம் இருக்கு பாரு.
ஐயோ எப்படி ஏறுது பாரு.
சாரம் மஞ்சள் சாரம்.
அது இங்கே வா, அது
வேற எவ்வளோ வருஷம் முரட்டு பீஸா இருக்குது பாரு.
இங்கே பாரு, இது எப்படி ஏறுதுன்னு பாரு.
ஏய், உங்க அம்மாக்கு என்ன பயமா? இல்ல பாம்பு பார்க்க வரல, உட்காந்துக்கிட்டு.
டைல்ஸ் போடாம இருந்தால் மேலே ஏறிடுறது. வேற ஏதாவது கொஞ்சம் கிரிப்பாக இருந்துச்சுன்னா மேலே ஏறிடும்.
இங்கே பாரு எப்படி ஏறுதுன்னு.
இங்கே ஒன்று இருக்குது பாரு.
அது காசு வேற போட்டிருக்காங்க.
பாம்புக்கு சாமின்னு போடுறது.
கலை இன்னொரு பாம்பு. இது என்ன பெரிய பாம்பா குட்டி பாம்பா? குட்டி பாம்புடா அது. இது அதோட பெருசாக இருக்குடா.
இங்க பாரு, நல்லா ஏய் படம் எடுக்குது பாரு.
ஐயோ.
மக்களே, இவர் தான் வந்து மேட்டூர் அணையோட இன்ஜினியர். இவர் வந்து மேட்டூர் அணையின் சிற்பி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவர் பேர் வந்து VM Ellis. இவர் ஒரு ஆங்கிலேயர். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ தூரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.